அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். ஆஹ் நாம வந்து இன்னைக்கு மைக்ரோபி ஆக்ரோடெக் பிரைவேட் லிமிடெட் அப்படி ஆஹ் அந்த கம்பெனி மூலியமாக வந்து விவசாயிகளுக்கு ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து நம்ம பண்றோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் மண்ணின் மூன்று தன்மைகள், அதாவது பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயனத்தன்மை. இந்த மூன்று தன்மைகளில் ஏற்படக்கூடிய மாறுபாடுகளும் குறைபாடுகளும் ஒரு பயிரை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் நம்ம சொன்ன மாதிரியே மண்ணின் மூன்று தன்மைகளான பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, ரசாயனத்தன்மை அப்படின்னு ஒவ்வொன்றா இப்போ பார்க்க போறோம். இந்த பௌதிகத்தன்மை அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம செடிகளில் இருக்கக்கூடிய அம்மா வேர் பகுதி மற்றும் அங்க இருக்கக்கூடிய ஜல்லி வேர் பகுதி, இது வந்து அதிகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எதுக்குன்னா, அந்த செடியினுடைய உணவு எடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வேரும் ஜல்லி வேரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிரியல் தன்மை. இந்த உயிரியல் தன்மையில பார்த்தீங்கன்னா பல கோடி மண்புழுக்கள் மற்றும் பல கோடி நுண்ணுயிர்கள் வந்து நம்ம மண்ணுல இருக்கணும். இது வந்து உயிரியல் செ உயிரியல் தன்மையில வந்து மிக முக்கியமான இது வந்து மண்புழு மற்றும் நுண்ணுயிர்கள். அடுத்தது ரசாயனத்தன்மை. இந்த ரசாயனத்தன்மையில பார்த்தீங்கன்னா பிஹெச், இசி மற்றும் ஓசி, அதாவது பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன், அடுத்தது இசி எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி, அடுத்தது ஓசி ஆர்கானிக் கார்பன். இந்த மூன்று தன்மைகள்ல என்னென்ன மாறுபாடுகள் ஏற்படுது, என்னென்ன குறைபாடுகள் ஏற்படும் போது நமக்கு செடிக்கு எவ்வாறு பாதிப்பு அளிக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன் இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பௌதிக தன்மையில நம்ம சொன்னோம் அம்மா வேறு ஜல்லி வேறு வந்து அதிகமாக இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி சொல்றோம். ஏன்னா ஒரு செடிக்கு வந்து மிக முக்கியமான பகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வேர் பகுதி. அதில் மெயினா இருக்குது வந்து இந்த ஜல்லி வேர் பகுதி. இந்த ஜல்லி வேறு தான் நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து இன்டெக், அதாவது இழுக்கக்கூடிய பகுதி வந்து நம்ம இந்த அம்மா வேறு ஜல்லி ஜல்லி வேர்கள். இந்த ஜல்லி வேர்கள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறதுனால விவசாயி வந்து உரம் கொடுக்கும்போது இந்த ஜல்லி வேர் பகுதி அதிகமாகவும் எந்தவித நோய் பாதிப்பு இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இந்த ஜல்லி வேர்கள் வந்து குறைவாகவோ அல்லது நோய் பாதிப்பு ஏற்படும் போது நம்ம விவசாயிகள் கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து முழுமையா அந்த செடிக்கு போய் சேர்றதில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள். இது வந்து இந்த உயிரியல் தன்மையில வரக்கூடிய மிக முக்கியமான காரணி. இந்த மண்புழுக்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் என்ன பண்ணுதுன்னா நமக்கு மண்ணில் வந்து காற்றோட்டத்தை வந்து அதிகப்படுத்துது. இந்த காற்றோட்டம் வந்து ஆக்சிஜன் உள்ள போயிட்டு கார்பன் டை ஆக்சைடு வந்து மேலே வரணும். இந்த காற்றோட்டம் நடக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லி வேர் பகுதி, அம்மா வேர் பகுதி வந்து ஆரோக்கியமாகவும் எந்த வித நோய் பாதிப்பும் இல்லாம எந்த அளவுக்கு வேர் வந்து இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து வேர் இருக்கும். அந்த வேர் வந்து இழுக்கக்கூடிய சத்து, கொடுக்கக்கூடிய சத்துக்களை இழுக்கக்கூடிய அளவுக்கு வந்து வலுவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரசாயனத்தன்மையில பார்த்தீங்கன்னா பிஹெச், பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன். இது பார்த்தீங்கன்னா இந்த பேராமீட்டர் ஒன்னுல இருந்து பதினாலு வரைக்கும் இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஆறரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை, ஏழரைல ஆறரையிலிருந்து ஏழரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடுநிலை அல்லது சமநிலைன்னு வச்சுக்கலாம். அடுத்தது ஏழரையிலிருந்து பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை.